இது திடீர்னு இல்லை ஐயா, எங்களுக்கு இந்த இடி மழை திட்வா புயலெல்லாம் ஒரு பொருட்டே அல்ல. தமிழ்நாட்டை மிகப்பெரிய ஆபத்து தாக்கியிருக்கு. இத்தனை ஆண்டுகள் இல்லாத ஆபத்து, பேராபத்து. தமிழ்நாட்டை கபலீகரம் பண்ண இந்த நடுவண் அரசு, ஒன்றிய அரசு பல முறை முயற்சித்தது உங்களுக்கெல்லாம் தெரியும். எல்லா மாநிலங்களையும் எப்படி கபலீகரம் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஜெயலலிதா அம்மாவை போட்டு தள்ளிட்டு லேடியா மோடியான்னு கேட்டவங்கள தீர்த்து கட்டிட்டு அவங்க ஆண்டாங்க. எல்லாத்தையும் என்னென்ன உள்ளே கொண்டாந்து புகுத்த முடியுமோ, வேலை வாய்ப்புகள், பெரிய பெரிய பதவிகள், பல இதை சுழட்டி அடித்து சின்னாபின்னமாக்கிட்டாங்கங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ தான் இந்த ஒரு திடீர்னு இந்த ஒன்றரை கோடி பேர், எண்பது லட்சம் தொண்ணூறு லட்சம் எவ்வளோ இருக்கான்னு கணக்கே இல்லை. அவங்கெல்லாம் நாங்கள் எதிரிகள் அல்ல, தமிழ்நாட்டில் வந்து பிழைக்க வந்திருக்காங்க, பிழைக்கட்டும், குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கட்டும், நல்லா வேலை செய்கிறாங்க, எங்களுக்கு சந்தோஷம். ஆனால் ஓட்டுரிமைன்னு போட்டு இந்த பீகாரிக்கு மத்திய பிரதேச, வாங்கம்மா வாங்கம்மா, உன்னெல்லாம் வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிடணுமா? கட்சி மீட்டிங்கு இப்படி லேட்டாக வருவியா? ஆ வாங்க வாங்க. எவ்வளோ கொடுமை பாருங்க. அதாங்க, அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா தான் தேர்தல் வருது. நீ வருஷத்துக்கு ஒருக்கா ஒன்றும் இங்கே நடத்துறதில்ல இல்லையா? இப்போ நம்ம குல குலதெய்வ சாமிக்கு கும்பிட போகிறேன்ட்டு நம்ம ஊர்லேயே வருஷத்துக்கு ஒருக்கா எல்லா மக்களும் போய் அவன் அவன் குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு கிடா வெட்டிட்டு சந்தோஷமாக நம்மளே சென்னையிலேருந்து எல்லாம் போயிட்டு போயிட்டு வர்றாங்க. அப்படி இருக்கையில் உன் வழிபாடு அங்கே, நீ உன்னோட குலதெய்வம் அங்கே, அப்பா அம்மா அங்கே, நீ பிறந்தது அங்கே, நீ ஓட்டு நீ எங்கே போடணுன்னா பீகாரில் போடணும். தமிழ்நாட்டில் வந்து பீகாரி ஓட்டு போடுறதுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. முக்கியமாக இந்த இடத்துல அந்த ஒரு நாலு நாள் முன்னாடி பார்த்தேன், ஈரோட்டில் கலெக்டர் பீகாரிகள் இங்கே ஓட்டு செலுத்தலான்னாங்க. தொலைச்சிருவேன், மிகப்பெரிய தவறு. ஐ மீன் ஜனநாயக ரீதியாக போராட்டம் பண்ணுவோம்.